பெரிய யாகம் செய்து முடித்து விட்டான். யாகமெல்லாம் முடிந்து வருகிறவரெல்லாம் கேட்கிற பொருள் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பது அந்த காலத்து சம்பிரதாயம். அப்பொழுதுதான் ஒரு யாகம் முற்று பெற்றதாக கருதப்படும். எல்லாருக்கும் தானங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறான் தருமன். அப்பொழுது இந்த யாகத்தை மெல்ல மெல்ல அணைந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறது. எங்கோ இருந்து ஒரு கீரி பிள்ளை ஓடி வந்தது. அத்தனை பேரையும் தாண்டி கொண்டு ஓடி வந்தது. அந்த கீரிப்பிள்ளையை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், அந்த கீரிப்பிள்ளையில என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், அதனுடைய பாதி உடம்பு தங்கமாக இருந்தது, பாதி உடம்பு கீரி உடம்பாக இருந்தது. பாதி உடம்பு தங்கம். அதை பார்த்த பல பேருக்கும் ஆச்சரியம். கீரியோ மனிதர்களை கண்டு பயப்படவில்லை. அவ்வளவு பேரையும் விடுவித்துக் கொண்டு உள்ளே ஓடி வந்தது. உள்ளே ஓடி வந்து நேராக அந்த யாகம் நடந்த இடத்துக்கு போனது. யாக நெருப்பெறிந்து சாம்பல் கிடந்தது. அந்த சாம்பலிலே போய் விழுந்து இந்த கீரி புரண்டு புரண்டு புரண்டது, விழுந்து புரண்டது. தருமனுக்கு ஆச்சரியம் தாழவில்லை. இது என்னது, ஒரு கீரி பாதி தங்கம் பாதி உடம்பா கீரி உடம்பாக இருக்கிறது, யாக சாம்பலிலே வந்து பிறழ்கிறதே என்று அதற்கு பக்கத்திலே போனான். அப்போ கீரி பிள்ளை மனித குரல் எடுத்து பேச ஆரம்பித்தது. மனித குரல் எடுத்து பேச தருமன் கேட்டான், நீ யார், ஏன் இந்த காரியத்தை செய்கிறாய்? அதிலே ஒரு தர்மத்தை பதிவு செய்வதற்காக இந்த சிறுகதையை யாக முடிவிலே கொண்டு வந்து புலவர்கள் பதிவு செய்கிறார்கள். எதற்காக இங்கே வந்து இதிலே விழுந்து பிறழ்கிறாய் என்று கேட்ட உடனே அந்த கீரிப்பிள்ளை சொன்னது, நான் கானகத்தில் வசித்து வந்த ஒரு கீரிப்பிள்ளை. நான் தேவனோ முனிவனோ அல்ல, நான் சாதாரண கீரிப்பிள்ளை, கானகத்திலே வசித்து வந்தேன். காட்டுக்குள்ளே நான் வசிக்கிற பொழுது அங்கே ஒரு ரிஷி வாழ்ந்தார். அந்த ரிஷியினுடைய பத்தினி, அவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன். இந்த 4 பேரும் ரிஷிகள் தான். கானகத்துக்குள்ளே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் கடும் தவம் செய்கிறவர்கள். தாவரங்களிலே இருந்து கூட அந்த தாவரங்களினுடைய விதைகளை கையாலே பிடுங்கி எடுக்க மாட்டார்கள். தானாக விழுந்து கிடக்கிற தானியங்களை கண்டால் எடுத்து சேர்த்து வைப்பார்கள். அப்படி சேர்த்தால் எவ்வளவு கிடைக்கும்? கீழே விழுந்த அரிசியோ ஏதோ ஒரு தானியம், அதை பொறுக்கி கொண்டு வந்து ஒரு பானையிலே போட்டு வைப்பார்கள். ஒன்றோ ரெண்டோ கிடைக்கும். மாதத்திலே ஒரு தரம் அந்த தானியங்களை எல்லாம் மாவாக்கி 4 பேருமாக பகிர்ந்து உண்பார்கள். அதுதான் அவர்களுடைய ஆச்சாரம். ஒரு மாதம் பசி தாங்குமா? அது அவர்களுடைய விரதம், அப்படித்தான் செய்வார்கள். தர்மன் கேட்டான், அது சரியப்பா, உன் உடம்பு பாதி தங்கமாகி இருக்கிறதே, அந்த கதையை சொல். அதைத்தான் சொல்லுகிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேள் தர்மா. இந்த முனிவர்கள் இப்படி வாழ்ந்து வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் இவர்களுக்கு ஒரு மாதத்தின் பின் இவர்கள் உண்ணுகிற காலம் வந்தது.
தாங்கள் சேர்த்து வைத்த அந்த சிறுதானியம், ஒரு கையளவான சிறுதானியத்தை அந்த வீட்டு குருபத்தினி அதை மாவாக்கினால் 4 பகுதிகளாக பிரித்தாள். தங்களுடைய பூசை புனஸ்காரம் எல்லாம் முடித்துவிட்டு வந்து உட்காருகிறார்கள். 4 பேரும் அந்த உணவு தான் அவர்களுக்கு உணவு. அந்த உணவை உண்பதற்காக பிரார்த்தனை பண்ணி வழிபாடு இயற்றி அந்த உணவை இறைவனுக்கு படைப்பதாக படைத்துவிட்டு அந்த உணவை உண்ண ஒரு இவ்வளவு இவ்வளவுமா ஒரு மாதத்துக்கு பிறகு உண்ணுகிற உணவு, அந்த உணவை எடுத்து உண்ணலாம் என்று அந்த முனிவர் வாயிலே வைக்கப் போகிறார். பெரியவர் சாப்பிட்ட பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிட வேண்டும் என்பது பண்பாடு. ஒரு சபையிலே ஒரு பெரியவர் சாப்பிட உட்கார்ந்தால் அவர் தொட்ட பிறகுதான் மற்றவர்கள் உணவை தொட வேண்டும். அப்ப முனிவர் தொட்ட பிறகு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை உண்ணலாம் என்று அவர் நினைக்கிற பொழுது வாசலிலே கதவு தட்டி கேட்டது. இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறதே, இந்த நேரத்திலே கானகத்திலே யார் வருகிறார்கள் என்று நினைத்து சாப்பாட்டை அப்படியே வைத்துவிட்டு முனிவர் எழுந்து போனார். எழுந்து போனால் வாசலிலே ஒருவர் நிற்கிறார், வயதான ஒருவர் நிற்கிறார். முனிவர் கேட்டார், நீங்கள் யார், எதற்காக வந்திருக்கிறீர்கள்? ரொம்ப பசிக்கிறது, நான் ஒரு வானப்பிரஸ்தன், நீ கிருகஸ்தனாக இங்கே வாழ்கிறாய் என்று கேள்விப்பட்டேன், ஆகவே என் பசிக்கு ஏதாவது உணவு தருவாயா என்று கேட்டார். முனிவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். நம்ம மிஞ்சிற சாப்பாட்டையும் போட மாட்டோம், அதை வச்சிருக்கலாம், அடுத்த நாள் வீட்டுக்காரர் சாப்பிடுவார் என்ற ஒரு நம்பிக்கை, இல்லாட்டி நாய்க்கு போடலாம். இந்த உணவை ஒரு மாதத்துக்கு பிறகு உண்ணப்போகிறார்கள், ஒரு பிடி உணவு. இவர் வந்து கேட்கிறார். நாங்கள் என்ன சொல்லுவோம், ஐயோ சாமத்தில் வந்துட்டீர்களே, நாமளே நாங்கள் சாப்பிட்றதே இல்லை, ஏதாவது சொல்லி அனுப்பியிருப்போம். முனிவர் மகிழ்ச்சியோடு கூப்பிட்டார். அப்போ இந்த விருந்து போடுகிற தர்மத்தை தெரிந்திருந்த இந்த முனிவர் பசியோடு ஒருவர் வந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார். சுவாமி வாருங்கள், உணவுதானே தாராளமாக இருக்கிறது, சாப்பிடலாம் என்று உட்கார வைத்தார். தனக்கு ஒதுக்கிய அந்த மாப்பகுதியை எடுத்து அவருக்கு கொடுத்தார். அதுக்கு தான் அவருக்கு லைசன்ஸ் உண்டு. தனக்கு ஒதுக்கிய சாப்பாட்டை எடுத்து அவருக்கு கொடுத்தார். வந்தவரோ அதை ஒரே வாயிலே போட்டு லபக்கென்று விழுங்கினார். அவருக்கு இவரை விட பசி. இவர் ஒரு மாசத்துக்கு ஒருக்கா சாப்பிட்றவர், அவர் வருஷம் ஒருக்கா சாப்பிட்றவர் போல இருக்கு. ஒரே விழுங்கினார். நன்றாக இருக்கிறதே, இன்னும் இருக்கிறதா என்று கேட்டார். நாங்களா இருந்தால் மெல்ல பின்னால் எடுத்து விட்டுருப்போம். அந்த முனிபத்தினி என்ன செய்தாள், சுவாமி இன்னும் பசியாறவில்லையா, இதையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தன் பகுதி உணவையும் கொடுத்தாள். அந்த மாவையும் சாப்பிட்டார். போதவில்லை. அந்த புத்திரி தன் உணவை கொடுத்தாள், புதல்வன் தன் உணவை கொடுத்தான். இந்த 4 பேருடைய உணவையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு அந்த அந்த வயதானவர் போகிறார். ஒரு மாதம் பட்டினி கிடந்தவர்கள் இந்த உணவில்லை என்பதும் அப்படியே மயங்கி சாய்கிறார்கள். வந்தது தர்ம தேவதை, இவர்களை சோதிப்பதற்காக வந்த தர்ம தேவதை இவர்களுக்கு உயிர் கொடுத்து இவர்களை மேலே கூட்டிக் கொண்டு போனது. எல்லாம் சரி, நீ தங்கமானதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? தர்ம இப்படித்தான் சில பேர் பேசுறதுக்கு நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் யார் சாருன்னா உங்களுக்கு சென்னையில் சுப்பிரமணியத்தை தெரியுமான்னு தொடங்குவான். நீங்கள் யார் சார்? அதான் சார் நான் கேட்க, உங்களுக்கு சென்னையில் சுப்பிரமணியத்தை தெரியுமா? கே நகரில் இருந்தாரே. சரி இருந்தார், அதுக்கு என்ன? அவருக்கு பக்கத்து வீட்டிலே கணபதின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? சரி இருந்தார், இருக்கட்டும், என்ன? அந்த கணபதி தன்னுடைய தங்கையே அம்மாப்பேட்டையில் கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாரே தெரியுமா? இப்படியே சுத்துவான் சுத்துவான் சுத்துவான், நீ யாருன்ற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டான். எல்லாம் சொல்லி கடைசியா இன்னார் என்று சொன்னேனே இவரை தெரியுமா? இவரை கடைசி ஆளுக்கு வந்தோன்னா அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நான் இருக்கிறேன் சாருன்னுவான். அட பாவி, நீ கேட்டதை சொல்லேன். கீரி பிள்ளை எல்லா கதையும் விரிவா சொல்லிட்டுது. கேட்ட கேள்வி உன் பாதி உடம்பு தங்கமானது எப்படி, அதை சொல் என்று திருப்பி தர்மன் கேட்டோனே கீரி சொல்லியது, இவர்கள் இந்த விருந்தை கொடுத்தார்கள் அல்லவா, இந்த விருந்தை கொடுத்தார்கள் அல்லவா, அம்மா தங்கள் தங்கள் பகுதிகளை கொடுத்து தர்ம தேவதை அவர்களை அழைத்து போனதல்லவா, நான் அந்த நேரம் பார்த்து அங்கே போனேன். கீரி பிள்ளையோட ஸ்டோரி தொடங்குது அப்பதான். நான் அங்கே போனால் இந்த இவர்கள் கொடுத்த மாவிலே சில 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 பருக்கைகள் அந்த இடத்திலே அப்படியே தூவி கிடந்தன. மாவை சாப்பிட்ற பொழுது கொஞ்சம் அப்படியே அப்படி சிந்துதானே சிந்தி கிடந்தன. இந்த மாவையினுடைய அந்த சிந்தின மாவை கண்டுவிட்டு தர்மதேவதை இவர்களை அழைத்து போவதை பார்த்துவிட்டு சும்மா எதுக்கும் இருக்கட்டுமே என்று சொல்லி அந்த மாப்பருகையிலே போய் நான் விழுந்து புரண்டேன். கீரி பவுடர் போட்டிருக்கு. இந்த மாப்பருகையிலே போட்டு பிறண்டேன். தர்மா, அந்த ஆச்சரியத்தை ஏன் கேட்கிறாய்? அந்த மாப்பருக்கை கொஞ்சமாக கிடந்த மாப்பருக்கை என்னுடைய உடம்பின் ஒரு பகுதியிலே பட்டது, பட்டதுதான் தாமதம், என் உடம்பு தங்கமாக மாறிவிட்டது. தர்மன் ஆச்சரியப்பட்டான். சரி, தங்கமான கதை சொல்லிவிட்டாய், சரி நீ இங்கே வந்து திடீரென்று இந்த யாகத்திலே விழுந்து புரண்டதற்கான காரணம் என்ன என்று கேட்டான் தர்மன். அதை ஏன் கேட்கிறாய்? இந்த மா பிறண்டு பாதி உடம்பு தங்கமாகிவிட்டது. லட்சணமாவா இருக்குது? முழு உடம்பும் தங்கமானா தானே தங்கக்கீரி என்று சொல்வார்கள். பாதி உடம்பு தங்கமாகிவிட்டது, மிச்ச பாதியை தங்கமாக்க வேண்டும். அப்போ அவர்கள் செய்த புண்ணியத்தால் தானே என் பாதி உடம்பு தங்கமாகியது. வேறெங்காவது புண்ணிய இடங்களிலே போய் பிறண்டு பார்த்தால் என் உடம்பு முழுவதும் தங்கமாகும் என்று யாகம் செய்கிறவர்கள் எல்லா இடத்திலும் போய் பிறண்டு பிறண்டு பார்க்கிறேன். நீ பெரிய ராஜசூய யாகம் செய்தாய் என்று கேள்விப்பட்டு பார்த்தேன். இங்கேயும் வந்து உன் யாகசாலை யாக சாம்பலிலே பிறண்டு பார்த்தேன். ஆனால் அந்த விருந்து என்ற யாகத்துக்கு முன்னாலே உன் யாகம் கூட நிற்கவில்லை அப்பா, நான் போய் வருகிறேன் என்று கீறி போய்விட்டது. நினைத்து பாருங்கள், தன்னின மக்களுக்கு வேறு யார் இப்படி கதையூடாக தர்மத்தை பதிவு செய்வார்கள்? வேறு யார்? எவ்வளவு பெரிய புலவர்கள் தம் தம் திறமை காட்ட கவிதைகள் பாடுகிறார்களே அன்றி தர்மத்தை புகுத்தை அவன் பாடுகிறான். ஒரு கீரி பிள்ளை கதை சொல்லி விருந்தினனை உபசரிக்கின்ற அந்த விருந்துக்கு செய்யப்படுகிற யாகம் என்கின்ற அந்த ஒன்று ராஜசூய யாகத்தை விட பெரியது என்பதை பதிவு செய்வதற்கு இதுல ஒரு சின்ன கதையை அப்படி வச்சுட்டு போகிறார்கள்.